அறிவோம் அறிவோம் அறிதுயில் அறிவோம், ஆழ்மனதை திறக்க அறிதுயில் அறிவோம்.
Arithuyil Arivom பயிற்சி மையம் அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? அது பற்றியான தெளிவான விளக்கம்தான் நான் இப்போது உங்களிடம் சொல்லப் போகிறேன். நாம் எளிமையாக அறிந்து புரிந்து தெளிவா சந்தோஷமாக வாழ்வது எப்படி என்கிறதை ரொம்ப அழகா தெளிவா சொல்லித் தருவாங்க. சித்தர்களும் ஞானிகளும் முனிவர்களும் பல நூறு ஆண்டுகள் தவம் ஏற்றி கற்றுக்கொண்ட சித்த வித்தைகளை எட்டே வாரங்களில் பிராக்டிக்கலோட ரொம்ப எளிமையா ரொம்ப ஈஸியா சொல்லித் தருவாங்க. முக்கியமா ஹெல்த், வெல்த், ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்லித் தருவார்கள். நம்ம ஆரோக்கியமா வாழ்வது எப்படி, நோய் வந்தால் நமக்கு நாமே செல்ஃப் ஹீலிங் எப்படி செய்து கொள்வது பற்றியும் தெளிவான விளக்கத்துடனும் பிராக்டிக்கலுடனும் சொல்லித் தருவார்கள். இரண்டாவது நம்மளுடைய வெல்த், நமக்கு தேவையான பணத்தை சுலபமாக சம்பாதிப்பது எப்படி, இதை பற்றியும் தெளிவான விளக்கத்துடன் பிராக்டிக்கலுடன் சொல்லித் தருவார்கள். மூன்றாவது ரிலேஷன்ஷிப், உறவுகளுடன் எப்படி ஒற்றுமையாக இருப்பது, ஒருவரை வாழ்த்துவதாலும் மன்னிப்பதாலும் வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற்றம் அடைவது எப்படி என்பதை பற்றியும் ரொம்ப தெளிவா அழகா சொல்லித் தருவார்கள். அதுபோல நீங்க கத்துக்கிட்ட எல்லா பயிற்சிகளையும் அங்கேயே பிராக்டிக்கலா செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். இது மட்டுமில்லாமல் அறிதுயில் அறிவோம் வகுப்பின் முதல் நாளில் உங்களுடைய மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்கள், நெகட்டிவான பதிவுகளை குரு அவர்கள் நிரந்தரமாக நீக்கி விடுவார்கள். அதன் பிறகு நீங்களே நினைத்து பார்த்தாலும் அந்த நினைவுகள் உங்களுடைய மனதில் இருக்காது. மற்றும் கான்ஃபிடன்ஸ் லெவலை அதிகப்படுத்துவதற்காக சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். அதன் பிறகு எப்போது வேண்டுமானாலும் உங்களுக்கு தன்னம்பிக்கை வருவதற்கு ஒரு ட்ரிகர் செட் செய்வார்கள். இந்த பயிற்சிகளோட ட்ரையல் கிளாஸ் வீக்கெண்டில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் உண்டு. நீங்க புக் செய்து அந்த கிளாஸை அட்டன் செஞ்சு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ட்ரையல் கிளாஸ் முழுக்க முழுக்க இலவசம். மேலும் உங்களுக்கு விவரங்கள் தேவைப்பட்டால் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஒன்று இரண்டு ஒன்பது ஐந்து nine eight four zero eight five one two nine five இந்த நம்பருக்கு கால் செய்து தெரிந்து கொள்ளுங்கள்.